விண்ணகத்தின் திறவுகோல். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விண்ணகத்தின் திறவுகோல். விண்ணகத்தின் திறவுகோல் என்பது அதிகாரம். அப்போஸ்தலர்களுக்கு, திருத்தூதர்களுக்கு ஆண்டவரால் அழைக்கப்பட்டு, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டு, ஆண்டவரால் அனுப்பப்பட்ட பிள்ளைகளுக்கு கடவுள் கொடுத்த அதிகாரம். கட்டப்படவும் அவிழ்க்கவும் நோய்களை நீக்கவும் பேய்களை ஓட்டவும் அற்புதம் செய்யவும் இயேசுவின் நாமத்தில் பாவங்களை மன்னிக்கவும் திருமுழுக்கு கொடுக்கவும் புதுமைகளை செய்யவும் இறந்தோரை உயிர்ப்பிக்க செய்யவும் இவ்விதமான காரியங்களை செய்ய அதிகாரத்தை அதிகாரத்தை கடவுள் தன்னுடைய பணியாளர்களுக்கு கொடுத்தார், சீடர்களுக்கு கொடுத்தார். இதையெல்லாம் இந்த பூமியில் கட்டுவீர்களோ அவையெல்லாம் விண்ணகத்தில் கட்டப்படும், எதையெல்லாம் இந்த பூமியில் கட்டவிழ்ப்பீர்களோ அது விண்ணகத்தில் கட்டவிழ்க்கப்படும் என்று சொல்லி அந்த அதிகாரத்தை கடவுள் கொடுக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இத்தகைய அதிகாரம் உடையவர்களாய் இயேசுவின் நாமத்தின் மீது கொண்ட விசுவாச அடிப்படையிலே இந்த அதிகாரம் நமக்குள் செயல்பட வேண்டும். இத்தகைய அதிகாரம் நமக்குள் இருக்க வேண்டும் சொன்னால் நாம் இயேசுவின் மீது, இயேசுவின் நாமத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய பணியாளர்களாக இருக்க வேண்டும், அவருடைய ஊழியர்களாக இருக்க வேண்டும், அவருடைய சீடர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு உகந்தவராக இருக்கின்ற பொழுது இந்த அதிகாரத்தை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.